Hello friends, welcome to Pinch of Salt. நம்ம ஸ்கின்னை பிரைட் ஆக்கிறதுக்காக நம்ம நிறைய காஸ்ட்லி ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஆனால் அது எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. நம்ம கிச்சனில் இருக்க ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம ஸ்கின்னை பிரைட் ஆக்க முடியும். ஆமாங்க, ஒரு சின்ன பீஸ் தக்காளி இருந்தால் போதும், உங்கள் ஃபேஸில் இருக்க டேன் எல்லாம் ரிமூவ் ஆகி இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னஸ் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. தக்காளியில் vitamin C, vitamin E, beta carotene இதெல்லாம் அதிகமாக இருக்குது. நேச்சுரலாகவே இது எல்லாமே நமக்கு டேன் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த தக்காளியை அப்படியே சுகரில் டிப் பண்ணி நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு டூ மினிட்ஸுக்கு ஸ்க்ரப் பண்ணால் போதும். இது ஃபேஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு டார்க் நெக் இருந்தால் நெக்கில் கூட அப்ளை பண்ணலாம். கண்ணுக்கு கீழே டார்க் சர்க்கிள், கை கால் எல்லாம் டேன் ஆகிருந்துச்சுன்னா அது ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது கெமிக்கல் எதுவும் இல்லாத நம்ம வீட்டில் சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி. இது வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் உங்களுக்கு டார்க் ஸ்கின் இருக்க இடத்துல நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். டூ த்ரீ மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணும்போதே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். இதை வந்து ஒரு செவன் டேஸ் சேலஞ்சாக எடுத்துகிட்டு கண்டினியூஸாக செவன் டேஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்ல ரொம்ப நல்ல சேஞ்சஸ் தெரியும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய beauty டிப்ஸ் வேணும்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டூ மினிட்ஸ் இதை ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு எப்படி டேன் ரிமூவ் ஆகிருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஹேண்டு வாஷ் பண்ணி காட்டுறேன். நான் அப்ளை பண்ண இடம் மட்டும் உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும் பாருங்கள். நீங்களும் இந்த ஹோம் ரெமெடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.